ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம விளக்க பார்த்தோடே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஃப்ரெண்டு தான் வந்து விளக்கெல்லாம் நல்லபடியாக தொடச்சிட்ருக்காங்க. அதாவது நம்ம ஷிஃப்டாகி வந்தாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்க தான். அவங்க வந்து என்னடி கழுவிட்டு வந்து வைக்கிற அப்படின்னு நினச்சேன். சொன்னேன் நான், எரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு இப்போ எப்படி எரியும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு நீட்டாக எல்லாத்துக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரி போட்டு, அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்த இருந்தாங்க. பார்க்கறதுக்கே செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த பையன் வேறு இடையில வந்து இப்படி தான் பண்ணணும், நீங்களாம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். நாங்களாம் இதெல்லாம் பண்ண மாட்டோம்டா, நம்ம வந்து நோன்பு வைக்கிறதோட சரிடா, நாங்கள் நோன்பு வச்சு தொழுகுவோம் அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஃபன்னாக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசலில் போயிட்டு கோலம்லாம் போட்டு அப்புறம் என்னென்னவோ ரோஜா பூலாம் தூவி என்னென்னவோ பண்ணிகிட்டு இருந்தாளுங்க பசங்க, குட்டி பசங்க, அவ அவளுடைய பொண்ணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி என்னடி இதோட முடிச்சிருவியா அப்படின்னு கேட்டேன். இரு உனக்கு இல்லாததா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அப்போன்னு ஒரு ஒரு ரெண்டு செகண்டில் செஞ்சால் பாருங்க, செம சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்பம் செஞ்சா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி போட்டா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கோடா ஒன்று போட்டு தந்தா. ஸோ அதுவுமே செம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. சிம்பிளாக இப்படி போயிட்டு இப்படி வந்தா, பட் ஆனாலும் செம டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த மாதிரி நான் கூட போட்டிருக்க மாட்டேன். அப்புறம் தம்பி பையன் அவன் அவன் மயன் என்ன போட்டு கொடுத்தான்னா, அம்மா எல்லாத்தை விட நான் செமையாக போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருளைக்கிழங்கு பஜ்ஜி ஒன்று போ.